ஜெயத்து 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 ராமசுரத்து குமார யோகி ராமசுரத்து குமார். ஜெயத்து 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 ராமசுரத்து குமார யோகி ராமசுரத்து குமார யோகி. சார்ந்த புண்ணியாத்மாக்களே, தினசரி ஒரு பாடல் நம்ம எடுத்துக்கிறோம். சில நாள்ல கொஞ்சம் ப்ரோக்ராம் பிரேக் ஆகுது. மற்றபடி இன்னைக்கு நம்ம பண்றோம். இந்த பாடல் சிவனணைந்த பெருமாள் சொல்லி சுவாமி கூடவே இருப்பார். நல்ல எல்லாம் போட்டுப்பாரு, தாடியெல்லாம் வளர்த்துப்பாரு. அவரை பெருமாள் சாமிக்கு எல்லாரும் சொல்லுவாங்க. பேர் சிவனணைந்த பெருமாள். அவர் எழுதியிருக்காரு. அவர் சுவாமி தோப்பு பக்கத்துல உள்ளவர். அதுக்கும் சுவாமிக்கும் பெரிய தொடர்பு இருக்கிறது. அவரை தடுத்து ஆட்கொண்டு முத முதையா பண்றாரு. காமம் அகற்றும் திருவுள்ளமோ, காமம் அகற்றும் திருவுள்ளம் கடித்து பேசா திருவாயோ, நாமம் அகற்றும் திருமொழியும் நலிவை அகற்றும் திருக்கண்ணும் சேமம் வளர்க்கும் திருவுரு சிறந்தே உள்ளம் நிற்க வைக்கும் ராமசுரத்குமாரனும் நல்ல யோகி வாழியவே. ராமசுரத்குமாரன் நல்ல யோகி வாழியவே. இந்த பாடல் எப்படி இடம் பெற்றுன்னா, பகவானுடைய பிறந்த நாள் விழாவை கொண்டாடுவதற்காக வேண்டி பெரிய சுவாமி தூரன், அதே போல தீவா ஜெகநாதன், ஆசா ஞான சம்பந்தன், இப்படி எல்லா கவிஞர்களும் அங்கே வந்து சாமிக்கு கவிதை எழுதி பாடுறாங்க. பாடிட்டு இருக்கும்போது திடீர்னு சுவாமி எல்லாரும் பாடி முடிஞ்ச உடனே பெருமாள் சடையனை வர சொல்லுவோம்னு சொல்லி அவரை கூப்பிட்டார். அவரை கூப்பிட்டு பாடுவோம்னு உடனே அந்த அப்படி பாடிய பாடல்தான் இந்த பாட்டு. அது அவ்வளோ அர்த்தம் இருக்கு. மறக்க முடியுமா, மறக்க முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரனை மறக்க முடியுமா? ஆதவனும் நீ மாதவனும் நீ, ஆதவனும் நீ மாதவனும் நீ, பிரபுவே மறக்க முடியுமா? உமது உருவத்தில் உலகத்தை பார்க்கலாம். உனது உருவத்தில் உலகத்தை பார்க்கலாம். உமது விழி ஒளியால் வேதம் நான்கினையும் காணலாம். உமது உருவத்தில் உலகத்தை பார்க்கலாம். உமது விழி ஒளியால் வேதம் நான்கையும் காணலாம். முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரன் முடியுமா? உமது உருவத்தில் உலகத்தை பார்க்கலாம். உமது விழி ஒளியால் வேதம் நான்கையும் காணலாம். ஐயா முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரனை முடியுமா? உமது இனிய குரல் கேட்க கனியும் கனியும் கனிந்து கனிரசமாகுமே பிரபு. உமது இனிய குரல் கேட்க கனியும் கனிந்து கனிரசமாகுமே யோகிராம் சூரத்குமாரனை உமது நடை அழகு உடையும், உமது நடை அழகு உடையும் நளின சிங்கார ராஜகம்பீரம். உமது நடை அழகு உடையும் நளின சிங்கார ராஜகம்பீரம் கண்டார் முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமார் முடியுமா? ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, ஐயா முடியுமா மனமே நீ யோகிராம் சூரத்குமாரனே முடியுமா? பரம்பரை யோகிராம் சூரத்குமார் மகாராஜ் கி ஜெய். ஓம். இந்த பாடல்ல இந்த விருத்தம் பல்லவி சரணம் எல்லாம் பார்க்கும். காமம் அகற்றும் திருவுள்ளம். நம்ம சுற்றி உள்ள பீடைகள் காமம், கோபம், அகங்காரம், ஆணவம் எல்லாம் சுற்றி இருக்கு. அதையெல்லாம் பார்த்த பார்வையில அவர் எடுத்துவார்.
ஆம் ஆம் பணிந்து பேசா திருவாயும் நாகம் நாமம் அகற்றும் திருமொழியும். எப்பவும் நாமும் சொல்வதற்கு நம்மளை வைக்க வைக்க நலிவை அகற்றும் திருக்கண்ணும். நம்முடைய பார்வை, நம்முடைய உடல் வலி, மனவலி, இப்படி பல வலிகள் இருக்கு. அந்த எல்லாம் தீர்த்துவார். சேமம் வளர்க்கும் திருவுருவும். நமக்கு நல்லதே செய்வதற்கு அவதாரம் எடுத்த பெருமான் திருவண்ணாமலை இருக்கார். திறந்தே உள்ளம் நிற்க வைக்கும் ராம சூரத்குமாரன் நல்ல யோகி வாழியது இந்த விருப்பத்துக்கு. அதுபோலதான் பல்லவி, மறக்க முடியுமா மனமே நீ யோகி ராம் சுரத்குமாரை மறக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பெருமான், ஒரு பெரிய ராஜ நட கம்பீரமா நடப்பாரு. கால்வை தூக்கி அப்படி போட்டு போகும்போது பெரிய ஒரு ராஜா அரண்மனையில இருந்து நடந்து வர்றது போல இருக்கும். இதுதான் ஆதவன், ஆதவன் நீயே, மாதவன் நீயே, சூரிய சந்திரன் நீதான். அப்படிப்பட்ட உன்னை நாங்கள் மறக்க முடியுமா? உமது உருவத்தில் சுவாமியை பார்த்தா போதும், உலகமே பார்க்கலாம். பிரபஞ்சம், இதே போல பிளானட்ஸ், சந்திர சூரியர் நட்சத்திர கிரகங்கள் எல்லாமே அவருக்குள்ள இருக்கு. உமது விழி ஒளியால் வேதம் நான்கினையும் பார்த்து யஜூர் சாமம் அதர்வணம். அந்த விழியை பார்த்து இப்படி பார்த்தாருன்னா அந்த நான்கு வேதங்களும் உன்னை அப்படி சுத்தி இருக்கு. உமது இனிய கூறல் கேட்க சாமி எப்பவும் பாடுவார். ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய ஜெய ராமா ஜெய ஜெய ராமா. யோகி ராம் சூரத் குமார யோகி ராம் சூரத் குமார யோகி ராம் சூரத் குமார ஜெய ராயா. சீதாராம் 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 சீதாராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். அன்பர்கள் போகும்போதெல்லாம் சில சமயம் சாமியே பாடிக்கிட்டு இருப்பார். மற்றவங்களை பாட வைப்பார், தானும் பாடுவார். அப்படிப்பட்ட பெருமானை நம்ம மறக்க முடியுமா? உமது நடையழகு உடையும். பெரிய ராஜாதி ராஜா அவருடைய செப்பு அவர் நடந்து போகும்போதே பெரிய ராஜா மாதிரி இருக்கு. அது போல மிலிட்ரி கேப்டன் எல்லாம் நடந்து வந்தா எப்படி இருப்பாங்க, அதே போல இருக்கும். உமது நடையழகு உடையும் நளின சிங்கார ராஜகம்பீரமும் கண்டால் மறக்க முடியுமா?
திருவண்ணாமலையை ஆதி அருணாச்சலம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த ஆதி அருணாச்சலத்துல வந்து ஏழை எளிய மக்கள் நம்மெல்லாம் காப்பாற்றுவதற்காக வந்தாயோ, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே மறக்க முடியுமா உன்னை? அப்படிப்பட்ட பெருமான் நமக்கு கிடைச்சிருக்காரு. By the grace and blessings of Paramporul Yogi Ramsuratkumar, one day all devotees, especially Periyasamy Thooran, Diva Jagannathan, Asan Jnana Sambandh, they composed lot of songs to Paramporul Yogi Ramsuratkumar. They attended the Jayanti of Paramporul Yogi Ramsuratkumar birthday. Lot of devotees all over world people assembled there and celebrated Bhagavan's birthday. During the time, all poets composed song and they sing that song in front of Yogi Ramsuratkumar. After all the people are very happy, immensely happy, and they felt well at the feet of Paramporul Yogi Ramsuratkumar. Such a way, he called his close devotee and disciple, Mr. Perumal Swami. His name is, original name is Sivan Anainda Perumal. So all the people are called him as a Perumal, Perumal Swami. Swami called that man and you sing a song like that. So he sang his song in front of all the, like, all are felt very happy, immensely happy, because the songs contain all materials. Because if we see Yogi Ramsuratkumar, you can see the world. Such a way Bhagavan's appearance is like that. Through sight, see his eyes, it radiates the energy. Remove the positive, remove the negative energy from our body, mind, and give the positive energy. Bhagavan sings so many songs in front of the devotees. Very melodious, like a small child.
He compared Bhagavan's movements. Go there and return back and bless the devotees like that. உமது நடையழகும் நளின சிங்கார ராஜகம்பீரம். He looked like a king. During that moment, we can able to see that a king can do like this. And bless the devotees, all the devotees. You are sitting, he narrated like that. Adi Arunachalam. Before that, all the people are called Tiruvannamalai as Adi Arunachalam. So Bhagavan stayed there to bless for the devotees as well as the whole universe, because all the planets are in his control. Without his control, nothing can be acted. But all action and reaction are under the control of Yogi Ram. Such a song composed by Perumal Swami. All that is eminent poets, they refer, after hearing the song of Perumal Swami, they appreciated his caliber as well as the vocabulary to Parambulliyur. It's a very, very amazing song, Swami, sung by Mr. Perumal Swami. Such appreciation was given by Yogi Ramsuratkumar. Like that, one day we sung so many songs. உன்னை நினைக்காமல் இப்பிறவி எதற்கு, யோகி ராம்சுரத்குமாரோ நீ வருவாய் துணைக்கு. We sung that song. மறக்க முடியுமா உன்னை மறக்க முடியுமா, மனசெல்லாம் நனைஞ்ச உன்னை மறக்க முடியுமா, கலியுகத்தில் தெய்வம் உன்னை மறக்க முடியுமா, காணிமடம் கோயில் கொண்ட உன்னை மறக்க முடியுமா இந்த பாட்டு. All the prayer, Bhagavan also cried. All devotees are cried. Such a song, the meaning of the song is like that, all the people are. Then Bhagavan asked, whenever we went to Tiruvannamalai, he asked us, our bhajans, to sing that song. மறக்க முடியும். Such a way, Bhagavan's grace, we pray for those who hear this song as well as come in the live videos as well as the Facebook. All the Bhagavan blessing is to all people, and the enormous boons So please come to Kanimadam and get the blessings of Paramporul Yogiraj. So my body is at Tiruvannamalai, my spirit is at Kanimadam. So come to Kanimadam and worship. Coming November 28th to December 1st, 5 days program. Over world people are coming. So you all the people will come and join. All accommodation rooms are there. So please come and inform our office. So we will make all the arrangements for all the devotees. Jai Yogi Ramsuratkumar Maharaj ki Vetti Jayam Jayam.
ஜெயம் ஜெயம். வெற்றி வெற்றி.